ஐயாயிரத்தி நூத்தி எண்பது பேர் இந்த இடத்திலே நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகள் செல்கிறார்கள், கடந்து ஐபிஎஸ் அதிகாரிகள் செல்கிறார்கள், அமைச்சர்கள் செல்கிறார்கள். ஆனால் ஒருவர் கூட அரசு தரப்பிலிருந்து இவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தாமல் இருப்பது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். சென்னையின் மிக முக்கிய பகுதியான ரிப்பன் பில்டிங்க்கு எதிரில் சென்ட்ரல் ரயில்வே நிலையத்திற்கு அருகில் கடந்த ஏழு நாட்களாக ராயபுரம் திருவிகா நகர் மண்டலத்தை சார்ந்த ஐயாயிரத்தி நூற்றி எண்பது துப்புரவு பணியாளர்கள் அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டு அதற்கு அவுட்சோர்சிங் முறை என்று சொல்லக்கூடிய ஒப்பந்த அடிப்படையில் எம்எஸ்டபிள்யூ என்ற நிறுவனத்திடம் இந்த ஒப்பந்தத்தை வழங்கியிருக்கிறார்கள். இவர்கள் ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக துப்புரவு பணியாளர்களாக பணியாற்றி வருகிறார்கள். இந்த இரண்டு மண்டலத்திலும் கடந்த ஏழு நாட்களாக தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்படாமல் துர்நாற்றம் வீசி வருகிறது. ஆனால் இதற்கு தமிழக அரசும் சென்னை மாநகராட்சியும் இதுவரையில் எந்த நடவடிக்கையும் இவர்கள் எடுக்கவில்லை. ஐயாயிரத்தி நூற்றி எண்பது பேர் இந்த இடத்திலே நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஆட்சியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தபோது வேறொரு மண்டலத்தில் இதே போன்று அவுட்சோர்சிங் முறையில் நியமனம் செய்யப்பட்ட போது ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, துப்புரவு பணியாளர்களில் தொண்ணூறு சதவீத மக்கள் பணியாளர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், எனவே அவர்களை இதுபோன்று அவுட்சோர்சிங் முறையில் செய்வது என்பது நியாயமில்லை என்று சொல்லி எதிர்ப்பு தெரிவித்தார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் துப்புரவு பணியாளர்கள் பணியை நிரந்தரமாக்குவோம் என்று தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இதை கட்டாயப்படுத்தி எம்எஸ்டபிள்யூ கம்பெனியில் நிறுவனத்தில் இவர்கள் பணியிலே சேர வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்துகிறார். இன்றைய தினம் இவருடைய சம்பளம் இருபத்தி மூன்றாயிரம் ரூபாயை இன்றைக்கு மாத சம்பளமாக வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எம்எஸ்டபிள்யூ நிறுவனம் வெறும் பதினைந்தாயிரம் ரூபாய் மட்டுமே அவர்களுக்கு தொகுப்பூதியமாக வழங்குவதாக தெரிவித்திருக்கிறார்கள். பணி நிரந்தரம் வேண்டும் என்பதுதான் இவருடைய கோரிக்கை.
ஆனால் அதையெல்லாம் செய்ய தவறுகிறார்கள். அதன் காரணமாக இந்த மக்கள் ஏழு நாட்களாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களை தமிழக அரசு உயர் அதிகாரிகள் உடனடியாக சந்தித்து இவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி இவர்களுடைய கோரிக்கையை அரசு நிறைவேற்றுகிறது என்ற அறிவிப்பை வெளியிட வேண்டும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகள் செல்கிறார்கள், கடந்து ஐபிஎஸ் அதிகாரிகள் செல்கிறார்கள், அமைச்சர்கள் செல்கிறார்கள். ஆனால் ஒருவர் கூட அரசு தரப்பிலிருந்து இவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தாமல் இருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. இன்றைய தினத்திற்குள் இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் அரசு உரிய பேச்சுவார்த்தையை நடத்தவில்லை என்று சொன்னால் நாளை தினம் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு முன்பாக இப்படி தொடர்ந்து போராட்டம் நடத்தக்கூடிய இந்த மக்களிடம் தமிழக அரசு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று நாளை நீதிபதியிடம் நான் முறையிட இருக்கிறேன். இது ஒரு மிகப்பெரிய அநியாயம். துப்புரவு பணியாளர்கள் என்பவர் அவர்கள் இல்லை என்று சொன்னால் ஒரு பகுதி, ஒரு தெரு இன்றைக்கு தூய்மையாக இருக்காது. ஆனால் அப்படிப்பட்டவர்களை கண்டுகொள்ளாமல் இருப்பது என்பது மிகவும் கவலை அளிக்கிறது, வருத்தம் அளிக்கிறது. இன்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த போராட்டத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி முழுமையான ஆதரவை வழங்குகிறது என்ற அறிக்கையை வெளியிட்டு அந்த அறிக்கையினுடைய நகலை இந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் கொடுக்குமாறு என்னை அனுப்பி வைத்திருக்கிறார். இந்த போராட்டத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி முழு ஆதரவை தருகிறது. இவருடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும். இவருடைய போராட்டம் வெற்றி பெறுவதற்கு அனைத்து வகையிலும் இந்த துப்புரவு பணியாளர்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி துணை நிற்கும். தமிழக அரசு உடனடியாக இவருடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இதுவரையில் நடத்தப்படாமல் ஏழு நாட்களாக தொடர்ந்து இவர்கள் போராடி கொண்டிருப்பது மிகவும் கவலையளிக்கிறது. பலர் இன்றைக்கு மிகவும் சோர்வான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே உடனடியாக இந்த பிரச்சனையில் தமிழக அரசு தலையிட வேண்டும்.
சார், திரு அன்புமணி கூட்டியுள்ள பொதுக்குழுக்கு எதிராக திரு ராமதாஸ் வந்து உயர்நீதிமன்ற வழக்கு தொடுத்தார். நாளை அவசர வழக்கா வந்து அதை எடுக்கிறதா வந்து நீதிபதி உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. திட்டமிட்டபடி மாமல்லபுரத்துல ஒன்பதாம் தேதி பொதுக்குழு நடக்குமா? அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க? சட்ட ரீதியா?
நாளை நடைபெற இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய, அதாவது ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நடைபெற இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவிற்கான அனைத்து பணிகளையும் நாங்கள் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறோம். இன்று காலை நாங்கள் கேள்விப்பட்டோம், நீதிமன்றத்தை நாடியிருப்பதாக, அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று. அந்த வழக்கை நாங்கள் சட்டப்படி சந்திப்போம். பொதுக்குழுவை கூட்டுவதற்கான அனைத்து அதிகாரமும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும், பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று அந்த பொதுக்குழுவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வடிவேல் ராவணன் அவர்களுக்கும் இருக்கிறது. எனவே அந்த கூட்டம் சட்டப்படி நடைபெறக்கூடிய ஒரு கூட்டம்.
நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கை நாங்கள் சட்டப்படி சந்திப்போம். நன்றி.
மே இருபத்தி எட்டாம் தேதி அவர் தலைவருக்கான பொறுப்பு போயிருச்சு, மே முப்பதாம் தேதி இவர் தலைவர் ஆயிட்டான்னு சொல்லி அந்த மனுவுல மேற்கோள் காட்டியிருக்காங்க.
நான் அதை சொல்றேன் உங்களுக்கு. அதாவது வழக்கு தற்பொழுது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய காரணத்தினால் வழக்கை தாக்கல் செய்தவர் நீதிமன்றத்தில் என்ன சொல்லுகிறார், என்ன வாதத்தை முன்வைக்கிறார்கள், அதற்கு என்ன பதில், உரிய பதிலை நாங்கள் நீதிமன்றத்தில் தெரிவிப்போம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை சட்ட விதிகள் பைலா மிக தெளிவாக இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய சாரம்சம் என்ன, அது எதை சுட்டிக்காட்டுகிறது என்பதெல்லாம் நாங்கள் நீதிமன்றத்தில் தெளிவாக எடுத்துச் சொல்வோம்.
இப்போ மருத்துவர் திரு ராமதாஸ் இப்ப செய்தியாளர் சந்திச்சிருக்காரு. அவங்க சொல்றாரு, நல்ல கல்வி, நல்ல ஒரு எம்பி கொடுத்தேன், ஒரு ம- மத்திய அமைச்சரா பார்த்தேன், என் வியர்வையில உருவான அந்த பாமகவை கிளையில உட்கார்ந்துட்டே வந்து வெட்டிக்கிட்டு இருக்காரு திரு அன்புமணி அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வைக்கிறாரு.
இல்லை, அவரே மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களை எல்லாம் உருவாக்கியவர், பாட்டாளி மக்கள் கட்சியை வழிநடத்தியவர், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய கோரிக்கைகளுக்காக தொடர்ந்து போராடி வந்தவர். அவர் பல்வேறு செய்திகளை சொல்லி வருகிறார். எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து கொண்டிருப்பவர் மருத்துவர் ஐயா அவர்கள் மீது என்றைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு சிறு அவரை அவருடைய புகழுக்கு அவருடைய நற்பெயருக்கு எந்த விதத்திலும் களங்கம் வந்துவிடக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள். எனவே அவர் மருத்துவர், அவர் நிறுவனர், எங்கள் தந்தை ஸ்தானத்தில் இருப்பவர், அவர் பல்வேறு செய்திகளை சொல்வார். எனவே அவருக்கு நான் பதில் சொல்வது என்பது பொருத்தமாக இருக்காது. ஆனால் அதே வேளையில் இது போன்ற இப்போ இது இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள்லாம் எளிதில் சுமூகமாக தீரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எனவே இது போன்ற சட்ட பிரச்சனைகள் வருகின்ற பொழுது ஒரு வழக்கறிஞராக நீதிமன்றத்தில் உண்மை நிலை என்ன, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டப்பூர்வமான நிலை என்ன என்பதை சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் அதை நீதிமன்றத்தில் உரிய நேரத்தில் நாங்கள் தெரிவிப்போம். நன்றி.
ஐயா ஐயா என்று அழைத்த என்னை ராமதாஸ் என்று பெயர் சொல்லி வைக்க வைத்தவர் திரு அன்புமணின்னு சொல்லி விமர்சனம் வைக்கிறாரு.
<laughs> நானும் இப்போ பார்த்தேன், அது எனக்கு ரொம்ப மிக மிக வருத்தமாக இருந்தது. பொதுவெளியில், ஊடகத்தில், பல்வேறு விவாதங்களில் கண்ணியத்தையும் நாகரிகத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவர் மருத்துவர் மருத்துவர் ஐயா அவர்கள். எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் எங்கள் ஐயா அவர்கள் மீது பல்வேறு விமர்சன கணைகள் எழுந்த போதெல்லாம் ஈட்டியாக வரக்கூடிய அந்த விமர்சன கணைகளை என்னுடைய நெஞ்சிலே தாங்கி எங்கள் ஐயாவினுடைய புகழை பாதுகாத்தவன், அவருடைய புகழை உலகத்திற்கு எடுத்து சொன்னவன். இது போன்றவர்கள்தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறார்கள். எனவே அப்படி யாரும் சொல்லவில்லை. அப்படி யாராவது சொல்லியிருந்தால் அது தவறானது. அப்படி சொல்லவில்லை. ஒருபோதும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் குறித்து இப்பொழுது இருக்கக்கூடிய நிலை குறித்து யாரும் எந்த விமர்சனமும் செய்யக்கூடாது என்பதைத்தான் தொடர்ந்து சொல்லி வருகிறார். அதை நாங்கள் முழுமையாக கடைபிடித்து வருகிறோம். தற்பொழுது இருக்கக்கூடிய நிலை சூழல் மாறும் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி.